ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு பொங்கல் ஸ்பெஷலாக ஒரு house cleaning vlog தான் உங்களுக்காக. இந்த வீடியோவில் பொங்கலுக்கு முன்னாடி எங்கள் வீட்டை நான் எப்படிலாம் க்ளீன் பண்ணேன், கிச்சனில் என்ன வேலைலாம் பார்த்துருக்கேன், அதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேற ஒரு சின்ன டிப் சொல்லட்டா, நீங்கள் ஃபுல் ஹவுஸ் க்ளீன் பண்ண போகிறீங்க அப்படின்னா மொத்த வேலையும் ஒரே நாளில் முடிக்கணும்னு நினைக்காதீங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒவ்வொரு வேலையாக ஒவ்வொரு நாளாக நம்ம டிவைட் பண்ணி பண்ணி பார்த்தோம்னா எப்படி பண்ணோம்னா, இன்றைக்கி கிச்சன் க்ளீன் பண்ணணும், நாளைக்கு ஹால், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம க்ளீன் பண்ணணும்னு நினச்சா நமக்கு ஈஸியாக வேலையும் முடியும், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவும் இருக்காது. ஏன்னா நானும் அந்த மாதிரி தான் பண்ணேன். பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கு அப்புறமா ஒரு நாள் ஃபுல்லும் ரூமை ஒதுக்கி ரூமை ஃபுல்லும் க்ளீன் பண்ணிட்டேன். அப்புறமா மறுநாள் பசங்களுக்கு வந்து, அதாவது பாப்பாவுக்கு மட்டும் லீவு, பையனுக்கு வந்து ஸ்கூலில் பொங்கல் ஃபங்க்ஷன் வச்சுருந்தனால பையன் மட்டும் ஸ்கூல் போயிருந்தான். பாப்பா இருந்தனால மேலேருந்து நான் ஒவ்வொரு பாத்திரத்தையாக கீழே இறக்கி கொடுத்தேன். பாப்பா வெளியே கொண்டு ஒவ்வொன்றா வச்சிட்டு இருந்தா. இந்த வீடியோவில் இப்போ பேசும்போது தான் நான் மார்க் பண்ணி காட்டுறேன் ஒரு பாத்திரத்தை. இந்த ஈய பாத்திரம் வந்து நான் ஒரு கடை ஒருத்தங்க கிட்ட நூறு ரூபாய்க்குன்னு சொல்லி வாங்கியிருந்தேன். ஆனால் வாங்கும்போது ரேட்டு கம்மியாக இருக்குது, ஐயோ கூட ஒரு பாத்திரம் வாங்கியிருக்கலாமோன்னு யோசித்தேன். ஆனால் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணதுக்கப்புறம் எப்பாடா இதை வாங்காமல் வந்தது ரொம்ப நல்லதுப்பா அப்படின்னு நினச்சேன். ஏன்னா கரெக்டாக அந்த பாத்திரம் வாங்கிட்டு வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சே நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், இந்த மாதிரி இப்படி ரேட்டு கம்மியாக இருக்குன்னு இவங்க கிட்ட இந்த பாத்திரம் நீங்கள் வாங்காதீங்க, இது உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லதுலாம் இல்லை அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தேன் அதை நேர்லேயும் பார்க்கும்போது அது அந்த மாதிரி தான் இருந்து, எப்பாடா ரேட்டு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு குவாலிட்டி இல்லாத பாத்திரத்தை வாங்கி யூஸ் பண்ணி நம்ம ஹெல்த்தை நம்மளே கெடுத்துக்கிடணுமான்னு அந்த பாத்திரத்தை யூஸ் பண்ணுறதே அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ அதை தூக்கி தூரையும் போட்டுட்டேன். இனி அந்த பாத்திரத்தை நீங்களும் எங்கேயும் இந்த மாதிரி ரேட்டு கம்மியாக இருக்குது நூறுரூவா தான் சொன்னாங்கன்னா அந்த மாதிரி பாத்திரத்தெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நமக்கு நம்ம ஹெல்த் ரொம்ப முக்கியம். இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால தான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி யாரும் வாங்கி ஏமாந்துடாதீங்க. ரேட் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் நல்ல பொருளை பார்த்து வாங்கிக்கிட்டால் அது கொஞ்சம் குவாலிட்டியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதுக்காக அப்புறமா இந்த நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற அந்த பருப்பு, கடலை, இந்த உளுந்து டப்பாவெல்லாம் கழுவி வெளியே காய வச்சுட்டு வந்துட்டேன். அந்த கேப்குள்ளே இந்த ட கவுண்டர் டாப் வேறு இந்த செல்ஃபெல்லாம் தொடச்சி பறக்கி வச்சுட்டோம்னா ரெண்டாவது டப்பாவும் டக்குன்னு காஞ்சிரும். ஏன்னா வெளியே நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்தனால காஞ்சி தொடச்சி அதுலேயும் பொருளை தட்டி வச்சிடலான்னு படப்படன்னு இதையுமே கழுவ வந்துட்டோம். இந்த இடத்துல கொஞ்சம் எண்ணெய் பிசுப்பாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறதுனால அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்க்ரப்பர் போட்டு கழுவுனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கண்ணாடி கப்பு இதெல்லாமே கிச்சனுக்குள்ளே இருக்க சிங்கில் வச்சே கழுவிட்டேன். வெளியே தூக்கிட்டு போக பயமாக இருந்தனால. எதுக்கு பயம்னா கீழே விழுந்து உடஞ்சிரும், அது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிரும். ஆசை ஆசையாக சின்ன சின்ன கண்ணாடி டப்பா இந்த மாதிரிலாம் வாங்கி வச்சிருப்பேன். அது உடஞ்சிட்டுனா ஐயோ உடஞ்சி போச்சே உடஞ்சி போச்சேன்னு கஷ்டமாக இருக்கும். அதனால தான் அதை பிள்ளையில கூட தொட விட மாட்டேன். அதை நான் மட்டும்தான் எடுத்து யூஸ் பண்ணணுங்கிற மாதிரி தனியாக எடுத்து அதை கழுவி வச்சுட்டேன். அப்புறமா டெய்லி யூஸ் பண்ணுற அந்த சில்வர் பாத்திரத்தெல்லாமே எடுத்து கழுவிட்டேன். ஒரு வழியாக பாத்திரத்தெல்லாம் கழுவுறது, இந்த ஒட்டரை அடிக்கிறது, க்ளீன் பண்ணுறது, துடைக்கிறதுன்னு இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு.
அப்புறமா வீடையுமே கழுவி விட்டுட்டேன். பெட்லேயுமே வேறு புது பெட்ஷீட் எல்லாமே விரித்து விட்டுட்டு மொத்த வீடையுமே கழுவி விட்டுட்டேன். ஏன் கழுவி விட்டேன்னா தொடச்சே எடுத்துருக்கலாம். தொடச்சி எடுத்தால் அந்தளவுக்கு கொஞ்சம் க்ளீனாக இல்லாத மாதிரியே ஒரு ஃபீலாக இருந்து, ஏன்னா ஒட்டெல்லாம் அடிச்சு விட்ருக்கோம், கொஞ்சம் தூசி அது இதுன்னு அங்கே இங்கேன்னு இருக்குமா, கழுவி விட்டா ஒரு திருப்தி. அதனால கழுவி விட்டுட்டேன். எல்லா வேலையும் கழுவி முடிச்சுட்டு என்னோட கிச்சனை ஃபஸ்ட்டு பார்க்கும்போது தான் எனக்கு அவ்வளோ இதாக இருந்து, எப்பாடா ரெண்டு நாளாக ஒரு மாதிரி இருந்த கிச்சன்னு வீடெல்லாம் ஒதுக்கிட்டு பார்க்கும்போது எனக்கு திருப்தியாக இருந்துச்சு. ஏன்னா க்ளீன் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஒத்தைக்கு அதுவும் க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கனால கஷ்டமாக இருந்து, அப்புறமா க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு எல்லாத்தையும் பார்க்கும்போது எப்பா டயர்ட் தெரிலப்பா, ஃபீலாக இருக்குது, நல்லா இருக்குது, ஒர்த்து, இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டதுக்கு நீட்டாக பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருந்து. எனக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீடு எப்படி க்ளீனாக இருக்கிறத பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் இதை பார்க்கும்போது ஒர்த்துப்பா, நீட்டாக பண்ணியிருக்கோம். அந்த டயர்ட்லாம் இதை பார்க்கும்போது எனக்கு உண்மைக்குமே பறந்து போயிடும். அவ்வளோ பிடிக்கும் எனக்கு வீடு க்ளீனாக இருக்கிறது. எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இனி அம்மா வீட்டில இருந்தும் பொங்கப்படி கொண்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வரதுக்குள்ளே நான் எல்லா வேலையுமே இன்னைக்கு முடிச்சாச்சு. நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு என்னோட house cleaning vlog பிடிச்சிருக்கா அப்படின்னு. அப்புறம் அம்மா வீட்டில இருந்தும் பொங்க பொடி தந்துட்டு அவங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க, வேலை இருக்குது அப்படின்னு. அம்மா வீடு பக்கம் தான், அதனால டக்குன்னு வந்துட்டு டக்குன்னு போயிட்டாங்க. நான் வெளியே முத்தத்துலேயுமே அழகாக கழுவி விட்டுட்டேன். அதுக்கு வெயிலுக்கு நல்லா காஞ்சிட்டு பையன் வந்து தங்கச்சி பிள்ளைங்கெல்லாம் வந்திருக்காங்கன்னு பிள்ளைங்க ரெண்டு பேரும் அங்கே விளையாட போயிட்டாங்க. நானும் இனி தங்கச்சியும் சாயங்காலம் கடைக்கு போகணும்னு சொல்லி சொல்லி நைட்டு எட்டு மணி ஒம்பது மணிக்கு அப்புறம் தான் கடைக்கே போனோம். என் தங்கச்சி நீ பைக் ஓட்டுனா, இல்லை நான் ஓட்ட மாட்டேன் நீ ஓட்டுன்னு சொல்லி அதுக்கு தான் அவ என்னென்னமோ சொல்லிட்டே வந்துட்டு இருந்தா. பஸ் ஸ்டாண்டுக்கெலாம் போனோம், நல்ல கூட்டமாக இருந்துச்சு. எதுக்கு இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருந்தோம் அப்படின்னா அடுப்பு வாங்குறதுக்கு வந்திருந்தோம். எல்லா வேலையுமே முடிச்சுட்டு லாஸ்ட்டாக அடுப்பு வாங்க மறந்துட்டோம். அதனால அடுப்பு வாங்குறதுக்கு நானும் என் தங்கச்சியும் வந்திருந்தோம். அடுப்புலாம் நிறைய வச்சுருந்தாங்க, இருந்துச்சு நிறைய பொங்க பானை இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் நாங்கள் எங்களுக்கு தேவையான அடுப்பை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நல்ல கூட்டமாக இருந்துச்சு. எல்லா கடையிலையுமே நல்ல கூட்டமாக இருந்துச்சு. கரும்பு கடையில், வேறு பூ கடையில், மளிகை சாமான் கடையிலேருந்து எல்லா கடையிலையுமே நல்ல கூட்டம், கொஞ்சம் டிராஃபிக்காக வேறு இருந்துச்சு. அப்புறம் நாங்களும் எங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு நைட்டு சாப்பாடும் கடையிலே வாங்கிட்டு போயிட்டோம். ஏன்னா ரொம்ப டயர்டாக இருந்து சமைக்க முடியல. இனி சமைச்சா மறுபடியும் அந்த பாத்திரம் கழுவணும் அப்படி இப்படின்னு வேலை போயிட்டே இருக்கும். அதனால தான். ஏன்னா இனி நைட்டு சாப்பிட்டுட்டு இனி வீட்டில் கோலமும் போடணும். நான் கரெக்டாக கோலம்லாம் போட்டு முடிக்கும்போது மணி மூன்றரை ஆயிட்டு. எனக்கு தெரிஞ்ச ரொம்ப ஸ்பெஷலாலாம் இல்லை, சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒன்று ரெண்டு கோலம் போட்டிருந்தேன். வாசலில் எல்லா இடத்துலையுமே கோலம் போடணும் அப்படின்ட்டு போட்டிருந்தோம். மஞ்சள் கலரில் இப்போ கொஞ்சம் முத்தம் தொளிச்சா நல்ல கலராக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பொடி ஒன்று இங்கே விற்காங்க, அதை தான் வாங்கி தொளிச்சிருந்தேன். அது அந்த இடத்துல கொஞ்சம் நைட்டுங்கிறனால ஒழுங்காக காயலை. உள்ள முத்தத்தில் வேறு வாசலில் மட்டும் ஒரே ஒரு கலர் கோலம் நான் போட்டேன். மீதி நிறைய பொங்கப்பானை, கரும்பு, ஹாப்பி பொங்கல், welcome இதெல்லாம் என்னோட தங்கச்சி வரைஞ்சது. என் தங்கச்சி போட்ட கோலம் இந்த பொங்க பானை, இந்த ரங்கோலி, வேற இந்த பானை, இதெல்லாம் என்னோட தங்கச்சி போட்ட கோலம். அவளுக்கு இதில் அப்படி என்ன ஆசை இருக்குன்னே தெரியாது. கண்டிப்பாக வந்துருவா. வந்து நின்றுட்டு நான் தான் இந்த பொங்க பானைலாம் வருவேன்பா, வாசல்லையும் நானே போடுதேன்பா, கொன்னுருவேன் ஓடிருப்பதுக்கு அப்படிம்பேன். அப்புறம் இந்த மாதிரி போட்டுட்டு இந்த தடவை என் பேரையும் வேற எழுதி வச்சிட்டா, வி பவித்ரா அப்படின்ட்டு. தெருவில் வரவங்க போகிறவங்கெல்லாம் யாருமா வி பவித்ரா, நீயா நீயான்னு என்னோட பாப்பா கிட்ட கேட்டாங்க, நீயா கோலம் போட்ட அப்படின்னு. ஒரு ஒம்பது வயசு பிள்ளை கோலம் வரைகிற மாதிரி அவள் வரைஞ்சி வச்சிருக்கா. தெருவில் உள்ளவங்கெல்லாம் கேட்டாங்க. என் பாப்பாட்ட நான் நிற்கும் போதே நீயாமா பவித்ரா நீயா கோலம் போட்ட அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
அவள் சின்ன பிள்ளையிலேருந்தே இப்படி தான் எட்டி கோலம் போட்டு பழகு, உனக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா அதெல்லாம் எதுக்கு அப்படிம்பா. இப்போ என் வீட்டு முத்தத்தில் தான் கோலம் போட்டு பழகிட்டு இருக்கா என்னோட தங்கச்சி.
அப்புறமா இது மறுநாள் பொங்கல் அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். ஏற்கனவே பொங்கல் விளாக்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி வீடியோலாம் அப்லோட் பண்ணுறேன். ஆனால் வியூஸ் தான் அந்தளவுக்கு போக மாட்டேக்கு. அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கொஞ்சம் நீங்கள்லாம் பார்த்து லைக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வீடியோ பார்க்குறவங்க பாருங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்த்து லைக் பண்ணிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். பாய், இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.